வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தின் திரைப்பட வரலாற்றில் அன்னை இல்லம் திரைப்படத்திற்கு தனி இடம் உண்டு. அதேபோல ரசிகர்கள் நெஞ்சிலும் இதற்கு தனி இடம் உண்டு. குறிப்பாக நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக தேவிகா தான் சிறந்தவர் என்றும், அதுவரை பத்மினியை சிறந்த ஜோடியாக நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கும் கூட பந்தபாசம், பாவமன்னிப்பு படங்களுக்கு பிறகு தேவிகா வசம் மாறியவர்கள் உண்டு. இயக்குனர் பி மாதவன் நடிகர் திலகத்துடன் இணைந்த முதல் படம் அன்னை இல்லம். அப்போதைய காலகட்டத்தில் சென்னையிலேயே உயரமான கட்டடமான 14 மாடி LIC அலுவலக கட்டடத்தின் உச்சியில் உள்ள தளத்தில் சிவப்பு விளக்கு எரியுதம்மா பாடல் காட்சியின் ஒரு பகுதி படமாக்கப்பட்டது. இது அபூர்வமான ஒன்றாகும். சென்னை கேசினோ திரையரங்கில் 100 நாட்களை கடந்து வெற்றி நடை போட்டது அன்னை இல்லம். நடையா இது நடையா பாடல் எந்த அளவுக்கு மிக பிரபலமானதோ அந்த அளவுக்கு விமர்சனத்தையும் சந்தித்தது. குறிப்பாக அந்த கால இளைஞர்கள் பெண்களை கேலி செய்ய இந்த பாடலை பாடி பெரும் எதிர்ப்பையும் சம்பாதித்தது பலருக்கும் நினைவிருக்கலாம். ஆனாலும் இந்த படத்தில் 2 பாடல்கள் மிக பெரும் அளவில் இன்றளவும் புகழ்பெற்று அன்றாடம் ரேடியோ தொலைக்காட்சியிலோ ஒளிபரப்பப்பட்டுத்தான் வருகின்றது. அதில் ஒன்று மடி மீது தலை வைத்து என்கின்ற பாடல், இன்னொரு பாடல் எண்ணிரண்டு 16 வயது. சினிமா திரையரங்குகளில் புரொஜெக்டரில் 27 பிரேம்ஸ் ஒரு செகண்டுக்கு என அசையும் அளவில் ஆனது. அதே சினிமா இன்றைய நவீன யுகத்தில் இணைய தளங்களில் மற்றும் டிவிடி சாதனங்களில் 29.97 அல்லது 30 பிரேம் என்ற வேகத்தில் அசைகின்றது. இந்த இரு வேறுபாடுகளுக்கு காரணம் அவை வீசும் ஒளியின் வேகம், அதனுடன் பயணிக்கும் ஒளியின் வேகம், இவற்றின் அடிப்படையில் இவை வகுக்கப்படுவதே ஆகும். இந்த அளவினை இங்கு குறிப்பிட காரணம், இந்த பாடலின் நீளம் 4.5 நிமிடங்கள். அதில் நடிகர் திலகத்தின் காட்சி இடம்பெறுவது 30 செகண்டில் இருந்து 4 நிமிடங்கள் வரை, அதாவது 3.30 நிமிடங்கள், அதாவது 210 வினாடிகள். இந்த 210 வினாடிகளில் சராசரி 30 பிரேம்ஸ் என வைத்துக் கொண்டால் 6300 பிரேம்ஸ் வருகின்றது. இந்த 6300 பிரேம்களில் நடிகர் திலகம் தோன்றும் ஒவ்வொரு பிரேமும் ஒவ்வொரு காவியம் படைக்கலாம் என்கின்ற அளவுக்கு அவருடைய உடல் மொழி, நடை, உடை அனைத்தும் நெஞ்சை அள்ளிக்கொண்டு போகும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பாடல் காட்சியில் நடிகர் திலகத்தின் ஸ்டைல் இருக்கும். அதற்கு முன்பு ஒரு சிறிய பிளாஷ்பேக். அன்பு கரங்கள் படத்தை பார்த்த ஒரு இளம் பெண் ரசிகை இந்த பாடலை பற்றி கூறியது ஆச்சரியம் தரும் தகவல். காரணம் இதுதான், அந்த பெண் பிறந்து வளர்ந்து படித்ததெல்லாம் பம்பாய் மாநகரத்தில். ஆனால் அந்த பெண்ணின் பெற்றோர் தங்கள் பெண் தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்துக்காக தமிழை ஒரு பாடமாக சொல்லித்தரும் பள்ளிக்கூடத்தில் சேர்த்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வீட்டில் பேசுவது முழுக்க முழுக்க தமிழில் மட்டும்தான் என்பதோடு நின்றுவிடாமல் தமிழ் படங்களையும் தமிழ் பாடல்களையும் பார்க்க வைத்திருக்கிறார்கள். பழைய தமிழ் படங்கள், குறிப்பாக நடிகர் திலகத்தின் படங்களை காண்பித்திருக்கிறார்கள். தமிழை அதன் உச்சரிப்பு சுத்தியோடு கற்றுக்கொண்டது நடிகர் திலகத்திடம் இருந்துதான் என்று பெருமையாக குறிப்பிட்டார் அந்த இளம் பெண்.
வைணவ சம்பிரதாயத்தை பின்பற்றும் குடும்பம் என்பதால் திவ்ய பிரபந்தங்கள், பாசுரங்கள், திருவாய் மொழி முதலியவற்றை கற்க ஆரம்பித்திருக்கிறார் அந்த பெண். அந்த நேரத்தில் தான் திருமால் பெருமை பார்க்கும் வாய்ப்பு அந்த பெண்ணுக்கு கிடைத்துள்ளது. ஆண்டாளை பற்றியும் பெரியாழ்வார் பற்றியும் படித்துக் கொண்டிருந்த தனக்கு பெரியாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் தொண்டரடி பொடியாழ்வாரும் உருவகப்பட்டது நடிகர் திலகத்தின் மூலமாகத்தான் என்று அந்த பெண் சொன்னதை கேட்டபோது எவ்வளவு வியப்பை தந்தது. இறுதியாக அந்த பெண் குறிப்பிட்ட விஷயம் அவர் எந்த அளவுக்கு நுணுக்கமாக காட்சிகளை உற்று நோக்குபவர் என்பதை புலப்படுத்தியது. பொதுவாக தமிழில் ரா மற்றும் ரா ஆகிய இரண்டு எழுத்துகள் எப்படி வித்தியாசப்படுகின்றன, அவற்றை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதில் ஒரு குழப்பமே இருந்ததாகவும், அது அன்னை இல்லம் படத்தில் வரும் எண்ணிரண்டு 16 வயது பாடல் காட்சியை பார்த்ததும் தான் தெளிவு கிடைத்ததாகவும் குறிப்பிட்ட அந்த பெண் அந்த வரிகளை சொல்லி காட்டினார். சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம் என்ற வரியில் சுற்றி என்ற வார்த்தையில் வரும் ரா என்ற எழுத்தையும் சுவர்களுக்குள் என்ற வார்த்தையில் வரும் ரா என்ற எழுத்தையும் எப்படி உச்சரிக்க வேண்டும், எதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், எதை லகுவாக உச்சரிக்க வேண்டும் என்பதை தன் வாயசிப்பிலே சொல்லிக் கொடுத்தவர் நடிகர் திலகம் என்று சொன்னபோது ஆச்சரியப்படாமல் இருக்க முடியவில்லை. அவர் குறிப்பிட்ட அந்த அன்னை இல்லம் பாடல் காட்சியில் அந்த குறிப்பிட்ட வரிகளில் கடற்கரையில் பாறை மீது ஏறி நிற்கும் நடிகர் திலகம் தனக்கே உரித்தான அந்த கையை சற்றே மேலே தூக்கி நீட்டியவாறு பாடுவார். அந்த வசீகரத்தில் அனைவரும் தன்னை மறந்து அவரின் உடல் மொழியைத்தான் பார்த்துக் கொண்டிருப்போம். ஆனால் அதையும் தாண்டி அவரின் வாயசைப்பை கவனித்த அந்த பெண்ணின் ரசிப்பை என்னவென்று சொல்வது? இளைய தலைமுறையைச் சேர்ந்த ஒரு பெண் ரசிகை, அதுவும் மும்பையில் வசிப்பவர், நடிகர் திலகத்தின் அந்த உச்சரிப்பை எவ்வளவு தூரம் கவனித்து அதை உணர்ந்து கொண்டார் என்று நினைக்கும் போது நடிகர் திலகத்தின் சிறப்பை என்னவென்று சொல்வது? எந்த தலைமுறையையும் ஏன் எத்தனை தலைமுறைகள் கடந்தாலும் அவர்கள் அனைவரையும் கவரக்கூடிய ஒரே நடிகன் என்றென்றும் நடிகர் திலகம் மட்டும்தான். தமிழின் சிறப்பான வல்லினம், மெல்லினம், இடையினம் இவை மூன்றையும் பாடங்களில் உச்சரித்து வகுப்பறையில் கேட்டிருக்கிறோம். நடிகர் திலகத்தின் உச்சரிப்பில் அதை சரியாக புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவருடைய உதட்டசைவில் அந்த வேறுபாட்டை அவர் உணர்த்தி இருக்கிறார் என்பதையும் அதை இன்றைய தலைமுறை அந்த இளம்பெண் ஒருவர் கவனித்து ரசித்து அதை கூறிய போது ஆகா, நாம் எவ்வளவு பெரிய மேதையுடன் வாழ்ந்திருக்கிறோம் என மிகப்பெரிய கர்வம் ஏற்பட்டது. எண்ணிரண்டு 16 வயது இந்த பாடலில் ஒரு சரணத்தில் சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம் என்ற வரிகளின் போது அவருடைய ஸ்டைலையே பார்த்து ரசித்து மெய்மறந்து கை தட்டி இருக்கிறோம். மடையா, அதற்கும் மேலே அந்த பாட்டில் விஷயம் இருக்கின்றது என பொட்டில் அடித்தாற் போல அந்த இளம்பெண் கூறியது, இவ்வளவு வயதானால் என்ன, எத்தனை முறை பார்த்திருந்தால்தான் என்ன, நடிகர் திலகம் என்ற கடலில் நாம் ஓரிரு முத்துகளைத்தான் நாம் எடுத்து அணிந்திருக்கிறோம் என மறைமுகமாக நம்மை சாடியது போல இருந்தது. சுற்றி என்ற வார்த்தையில் வரும் வல்லின ராவிக்கு அதற்கு ஏற்பவும், சுவர்களுக்குள் என்ற வார்த்தையில் வரும் இடையின ராவுக்கு அதற்கு ஏற்பவும் நடிகர் திலகம் தன் உதட்டசைவை வெளிப்படுத்தியிருக்கிறார் என அந்த பெண் எடுத்துரைத்த போது ஓ என கத்த வேண்டும் போலிருந்தது. தலைவா என்று உரக்க கூறி இறைவனுக்கு நன்றியை மிகவும் பலத்த குரலில் சொல்ல வேண்டும் போல தோன்றியது. நடிகர் திலகம் பாட்டுக்கு வெளிப்படுத்தும் உதட்டசைவை ஏளனம் புரிவோருக்கு இது சரியான சவுக்கடி.
இந்த காட்சியின் துவக்கத்தில் கவனித்தால் தெரியும், முத்துராமன் கையில் ஒரு பூ இருக்கும். காதலியுடன் உரையாடும் அவரை கலாய்த்தவாறே வருகிறார் நடிகர் திலகம். நாணத்துடன் அவள் ஓடிவிட பதிலுக்கு முத்துராமன் நடிகர் திலகத்தை சீண்டுகிறார், உங்கள் காதல் விவகாரம் எப்படி என்று. அதுவரை முத்துராமன் கையில் இருந்த பூவை நடிகர் திலகம் வாங்குகிறார். அங்கேயே ஆரம்பிக்கின்றது அவரின் ஆளுமையும் ஸ்டைலும். வைப்ரோபோன் போன்று ஒரு வாத்தியம் இரண்டும் மூன்று முறை ஒலிக்க ஒவ்வொரு முறைக்கும் பூவை உதிர்க்கிறார் நடிகர் திலகம். எண்ணிரண்டு 16 வயது என்றவாறே எழுந்து நிற்கிறார். அந்த எழுந்திருக்கும் ஸ்டைலே அசத்த ஆரம்பித்து விடுகின்றது. இப்போது அக்கார்டின் வாத்தியம் ஆரம்பிக்கின்றது. இந்த அக்கார்டின் ஒலிக்கும் போது என்ன ஸ்டைலாக கம்பீரமாக பூவை முகர்ந்தவாறே நடக்கிறார். இப்போது முத்துராமன் எழுந்து பின் தொடர்கின்றார். மிகச் சிறப்பான ஒத்துழைப்பை இந்த பாடலில் அவர் அளித்திருப்பார். முத்துராமன் உரிமையோடு தோளில் கை போடும்போது திரும்பி அவளை பற்றி பாட ஆரம்பிக்கிறார். இப்போது தாளம் துவங்குகின்றது. இரு கண்களாலும் பக்கவாட்டில் முத்துராமனை பார்த்தவாறே திரும்புகின்றார். ஆக அந்த திரும்பும் ஸ்டைலை என்னவென்று சொல்ல, உடனே இரு விரல்களை காட்டி அவளுடைய கண் இரண்டை குறிப்பிடுகிறார். அடுத்து ஆகா மொத்த திரையரங்கிலும் ரசிகர்கள் இருக்கையில் இருந்து எழுந்து அரங்கத்தின் உத்தரத்தை தலையால் முட்டிவிட்டு கீழிறங்கும் அளவுக்கு துள்ளி குதிக்க வைக்கும் ஒரு கண்ணடிப்பு, அதில் ஒரு புன்சிரிப்பு. இப்போது இரு கை விரல்களும் பாடலின் தாளத்துக்கு ஏற்ப சொடுக்கு போட்டவாறே அட்டகாசமான ஒரு நடை. இதை முத்துராமனும் ரசிக்கிறார். இப்போது ஈஸ்வரியின் கம்மிங். கதாநாயகி நேர் நிலையில் காமராவை பார்த்தவாறு வர அவளை நடிகர் திலகம் பக்கவாட்டில் பார்க்கும் வகையில் காட்சியை உருவாக்கிய விதம் லாஜிக்காகவும் சிறப்பாகவும் உள்ளது. பார்ப்பதற்கும் ரம்மியமாக உள்ளது. இந்த இடத்தில் பிரேமில் தனக்கு எதிரே நாயகி உள்ளதாக கற்பனை செய்து நாயகன் பாடுவதாக எடுத்துள்ளார்கள். நாயகி இறங்கி வர வர நாயகனான நடிகர் திலகம் ரசித்துக் கொண்டே இருக்கிறார். அவள் அழகாக புடவை தலைப்பை இங்கும் அங்குமாக அசைக்க உடனே ஒரு பிளையிங் கிஸ். இதையெல்லாம் எங்கள் தலைவர் அப்பவே பண்ணிட்டாராக்கும் என்று நினைக்க வைத்தது அந்த ஸ்டைல் நடிப்பு. காதலின் ஆழம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை எவ்வளவு அழகாக தத்ரூபமாக வடித்துள்ளனர் இயக்குனரும் நடிகர் திலகமும். தன்னிலை மறந்த நிலையில் முன்னிரண்டு மலரெடுத்தால் என் மீது தொடுத்தாள் என்கின்ற சரணத்தை தொடங்கும் போது அவள் நினைவாகவே தரையை விரித்து பார்ப்பதும், பிறகு திடீரென நினைவுக்கு வந்தவராக அவளை உருவகப்படுத்தி பார்ப்பதுமாக எழுத்தை எந்த அளவுக்கு ஜீவனுடன் வடித்திருக்கிறார் நடிகர் திலகம். இப்போது இரண்டாம் முறை அந்த டையினை இங்கும் அங்கும் ஆட்டும் நேர்த்தி, என்ன நான் சொல்வது சரிதானே என்பது போல முத்துராமனை பார்த்து தலையாட்டியவாறே முக்கனியும் சர்க்கரையும் என்ற வரியை முதன்முறை பாடுகிறார். இப்போது மீண்டும் அந்த வரி முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தார். ஆகா கண்கொள்ளா காட்சி. அவள் நினைப்பில் லயித்தவாறு தன் டையை முறுக்கிக் கொள்வதும் ஆனந்த புன்னகை புரிவதும் அப்போது அதற்குள் பல்லை கடித்தவாறே சிரிப்பதும். இப்போது பாருங்கள், கடற்கரை நீர்ப்பரப்பில் ரசித்து பாடியவாறே தலையை ஆட்டிக்கொண்டு நடப்பதை. ஆகா ரசிகர்கள் பரவசத்தின் உச்சிக்கே அளவா செல்கிறார்கள். அதுவும் சும்மாவா? இடதுகை சுட்டு விரலால் லேசாக மேலே சுட்டி காட்டிவிட்டு மடக்கிக் கொள்ளும் ஒய்யாரம், உதட்டிலோ சொக்க வைக்கும் புன்னகை. அந்த நிலையிலேயே அவர் மீண்டும் அவள் நினைவில் ஆழ்ந்துவிட படத்தொகுப்பாளரின் கைங்கரியத்தில் அந்த பிரேமிலேயே மேலெழும்புகிறாள் நாயகி. இப்போது 2 ஸ்டெப் எடுத்து வைத்து விட்டு நிற்கிறாள். அவள் கலந்தாளாம், இதை அவர் சொல்லிக் காட்டுகிறார்.
காலளந்த நிலையினில் என் காதலையும் அளந்தாள். இந்த வரிகளின் போது அவர் முகத்தை பக்கவாட்டில் காட்டுகிறார்கள். அப்போதும் நாயகனின் நினைவு காதலியிடம்தான் என்பதை சித்தரிக்கும் வகையில் பார்வையில் எங்கோ இருப்பது போல பார்வை. இப்போது அடுத்த வரி, காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தாள். இந்த வரிகளின் போது தலையை இப்படியும் அப்படியுமாக அசைக்கும் அழகு. இப்போது வருகின்றது பாருங்கள், உலகத்திலேயே சிறந்த நடையழகனின் உன்னத நடையழகு, ரசிகர்களை உற்சாகத்தின் உச்சிக்கே கொண்டு செல்லும் மன்மத நடையழகு. காலளந்த நடையினில் என் காதலையும் மலர்ந்தாள் என்ற வரிகளுக்கு அவர் காட்டும் அந்த ஸ்டைல் இன்னும் எத்தனை காலம் தவம் புரிந்தாலும் இப்படி ஒரு அழகு சுந்தரனை நம்மால் காண முடியாது என்று நம்மை அறுதியாக கூற வைக்கும். அதற்கு பிறகு ஆகா அற்புதம், அந்த படகின் கொம்பை பிடித்துக்கொண்டே தன் உடம்பை இப்படியும் அப்படியுமாக மிக மிக இயற்கையாக அசைத்து காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தாள் என்ற வரியை பாடும் அருமையை பாருங்கள். இதுதானையா இயற்கை நடிப்பு. ஆகா, இப்போது அந்த மணல் முகட்டில் இருந்து பார்வையாளரை நோக்கி நடக்கும் வகையில் காட்சியமைப்பு. இப்போது அவருடைய நடையை பாருங்கள். இந்த மூன்றாவது சரணம் தான் உச்சம். இப்போது பிரேமின் இடதுபுறத்தில் நடிகர் திலகத்தின் பக்கவாட்டு தோற்றமும் வலதுபுறத்தின் நாயகியான தேவிகாவின் நளினமான அசைவுகளும் அவருடைய மனக்கண் முன் நிழலாட அவள் அதில் விடைபெறுவது போன்ற பாவனை காட்ட அவளுடைய அந்த அழகிய தோற்றம் தந்த சந்தோஷத்தில் அவன் முகத்தில் புன்னகை மலர தலையை மேலும் கீழும் ஆட்டி ஆமோதித்து அதனை சித்தரிக்கும் நடிகர் திலகத்தின் நடிப்பு. அப்போது அங்கு புன்சிரிப்பு. இப்போதுதான் அந்த சரணம், மேலே குறிப்பிட்ட அந்த இளம் ரசிகையின் மனம் கவர்ந்த சரணம். முதன்முறை அந்த வரிகளை பாடும்போது சற்று லாங் ஷாட்டில் தலைவரின் அட்டகாசமான போஸ், இரு கைகளையும் பாக்கெட்டில் வைத்தவாறே பாடுகிறார். சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். இதை இரண்டாம் முறை சொல்லும் போது கேமரா அவருடைய முகத்தை க்ளோஸ்அப்பில் கொண்டு வர இங்கேதான் நடிப்பிலக்கணம் இன்னொரு எடுத்துக்காட்டை ஏம்புகின்றது. சுற்றி எனும்போது வல்லின ராவிற்கான உதட்டசைவையும் சுவர் எனும்போது இடையின ரா என்ற எழுத்துக்கான உதட்டு அசைவையும் வெளிப்படுத்தி தமிழ் இலக்கண வகுப்பே எடுத்திருப்பார் நடிகர் திலகம். இப்போது சரணத்தின் முடிவில் வரும் வரியான துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோம் என்கின்ற வரி இரண்டாம் முறை வரும்போது தியேட்டரில் ஆரவாரம் தெரிக்கும். இருவருமே நடந்தோம் என்கின்ற போது இரு கைகளையும் விரித்து தோளை சிலுப்புவாரே. எல்லாம் தானாக வரும் ஸ்டைல்கள். சும்மாவா முடிக்கிறார் பாட்டை, நம்மையெல்லாம் கட்டி போட்டு விடுகின்றாரே. எங்கோ பார்த்தவாறே தன் இடதுகை சுட்டு விரலால் சுட்டி காட்டியவாறே உதட்டில் புன்னகையுடன் ஒரு மாதிரி தலையை குனிந்து அவர் பார்க்கும்போது நிம்மதி கலந்த சந்தோஷத்தில் மனம் இருக்கும்.